அனைவருக்கும் வணக்கம். இன்று ரிஷப ராசிக்கு ராகு கேது பயிற்சி பலன்களை பார்க்கலாம். ராகு கேது பயிற்சி ரிஷப ராசிக்கு ரொம்ப நல்ல பலன்களையே கொடுத்துருக்கு. இருக்கிற பன்னெண்டு ராசிகளில் ரிஷப ராசி ரொம்பவும் மேம்பட்டு வரப்போகிறாங்க. இந்த கடந்த ரெண்டு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்தாங்க. இப்போ இப்போ அந்த நிலைமையெல்லாம் மாறி ரொம்ப நல்லா இருக்க போகிறாங்க. மே பதினஞ்சாம் தேதி வரைக்குமே ரிஷபராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருந்தாங்க. முக்கியமாக உடல் நல பிரச்சனைகள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவரோட ராசியின் லக்னத்திற்கு குரு எப்போல்லாம் வராரோ அப்போல்லாம் இவரோட உடல் நலத்தை தாங்க பாதிக்கும். ரிஷபராசிக்காரங்க எப்போதும் புத்திசாலியாகவும் கெட்டிக்காரங்களாகவும் இருப்பாங்கங்க. ஆனால் இவங்களோட வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து விட்டாங்கன்னா ரொம்பவும் நல்லா வருவாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்னா, உங்கள் குழந்தைங்க மேலே ரொம்ப அக்கறையாக இருக்க போகிறீங்க. ஒரு பயம் எப்போதுமே உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ நம்ம குழந்தைங்க என்ன பண்ணுறாங்களோ, குரு ராசிக்கு வர்றதுனால குழந்தைங்க மேலே ரொம்ப அக்கறையாக இருப்பீங்க. இது வந்து பொதுவான பலன். குரு ராசிக்கு வராருன்னா நம்ம பெற்ற பிள்ளைகள் மேலே ரொம்ப அக்கறை எடுத்து பார்த்துப்பாரு. அதை தான் இப்போ நீங்களும் செய்ய போகிறீங்க. இப்போ ரிஷப ராசிக்காரர்கள் வந்து குருவோட ராசி பலனாக இருக்கிறதுனால நீங்கள் பெற்ற பிள்ளைங்களை ரொம்ப நல்லா பார்த்துப்பீங்க. ஒரு பயம் எப்போதும் உங்ககிட்டே இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ண போகிறாங்களோ, ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறாங்க, மெயினாக வந்து ஃப்யூச்சரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற குழப்பம் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் ராகு வருவதால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். அதாவது இந்த வியாபாரிகள்லாம் ரொம்ப நல்ல லாபம் அடைய போகிறாரு. பொதுவாகவே பத்தாம் இடத்துக்கு ராகு வந்தார்னா அந்த அளவுக்கு செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. இப்போ ரிஷப ராசிக்கு பத்தாம் வீட்டில் வந்து ராகு வராரு. அதனால இந்த வியாபாரிகள்லாம் நல்ல லாபத்தை காண போகிறாங்க. ரொம்ப நஷ்டம் அடைஞ்சிட்டு இருந்தவங்கலாம் இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வர போகிறாங்க. சின்னதாக ஒரு தொழில் செஞ்சிட்ருப்பீங்க, அதை பெருக்க போகிறீங்க. கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை பெரிய தொழிலாக மாற்ற போகிறீங்க. ஒரு சின்ன ஹோட்டல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் உக்காந்து சாப்பிட்ற மாதிரி மாற்ற போகிறீங்க. தள்ளு வண்டி கடை மாதிரி தான் வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இப்போ ஒரு நல்ல காலம் வந்துருச்சுங்க. ரிஷபராசிக்காரங்க இந்த டைமில் நீங்கள் முன்னேறி வர போகிறீங்க. தொழிலில் சொல்ல முடியாத அளவுக்கு எதிரிகள் இருந்தாங்கங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் போட்டி பொறாமை இருந்து வந்துச்சு. இப்போ இந்த ராகு கேது பை பெயர்ச்சியினால் நல்ல இந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து நல்ல லாபத்தையும் அசூர வளர்ச்சியையும் அடைய போகிறீங்கங்க. சில பேருக்கு வேலைகளில் நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன், ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்க போகிறீங்க உங்கள் கம்பெனியில். ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தில் வரதுனால உங்களுக்கு கை நிறைய காசு இருந்துக்கிட்டே இருக்குங்க. பணத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. டீனேஜ் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க இருக்கணும்.
நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அது நல்ல விஷயமா இருந்தால் ஓகே, அதுவே தப்பான விஷயமா அப்புறமா மாறுச்சுன்னா அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ வேணும்னு தோன்றது எல்லாமே கிடைக்கும். ஏன்னா இது உங்களுக்கான நேரம்தான். படிச்சுட்டு வர பசங்க எல்லாருமே நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்க நல்லா படித்து நல்ல மார்க்கில் பாஸ் பண்ணுறதுக்கான எல்லா சான்ஸுமே அவங்களுக்கு இருக்குது. பப்ளிக் எக்ஸாம்ஸில் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணுவீங்க. பிரிஞ்ச ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து இனிமேட் சேர போகிறாங்கங்க. ஏதோ ஒரு பிரச்சனையினால ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருப்பாங்க. அது எல்லாமே முடிஞ்சு ஒரு நல்ல டைம் வந்துருச்சு. இனிமேட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு வாழ போகிறீங்க. மெயினாக நம்ம வாழும்போது ரொம்ப தொல்லை கொடுக்க போகிறது வந்து இந்த கடன் தாங்க. அந்த கடன் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு இப்போ ஒரு பத்து பர்சன்டேஜ் நீங்கள் கடன் வாங்கி வச்சுருக்கீங்கன்னா முக்கால்வாசி அதை நீங்கள் அடைச்சிருவீங்க. ஒரு எயிட் பர்சன்டேஜ் கடனை வந்து அடைச்சிட்டு மீதி ரெண்டு பர்சன்டேஜ் கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டு இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப நெருக்கடியில் இருந்துகிட்டு இருந்தீங்க. கடனாலேயே நிறைய வட்டி கட்டிட்டு வட்டி வட்டிக்கு மட்டுமே நீங்கள் அமௌண்ட் கட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. அசல் அசல் வந்து கொடுத்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு கடன் பிரச்சனையில் இருந்திருப்பீங்க. இப்போ இது எல்லாமே தீர்ந்து சுகமான சூழ்நிலை வந்து உங்களுக்கு உருவாக போகுது. ரிஷப ராசிக்காரர்கள் வந்து நல்ல நிலைமைக்கு வரப்போகிறீங்க. வெளிநாடு போவதற்கான நிறைய சான்ஸ் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. இங்கேயே இருந்து லோக்கல்லே இருந்து ஒரு இருபது ரூபா சேல்ரி இந்த மாதிரி வாங்கிட்டு சம்பாரிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வந்து one lakh one and half lakhs வந்து சேல்ரியோட உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்க போகுது. இதில் என்ன பியூட்டினா ஃபாரினில் ஜாப் கிடைக்குது, நம்ம மட்டும் தனியாக போகணும்னு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ ஃபேமிலியோடையே நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப மன உளைச்சலில் இருந்திருப்பீங்க. இப்போ எல்லா கட்டுமே அவிழ்ந்து ஒவ்வொரு முடிச்சாக அவிழ போகுதுங்க. எல்லாமே சுமூகமாக நடக்க போகுது. உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிற யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். மகன் மகளுக்கு நல்ல மாப்பிள்ளை நல்ல பொண்ணு அமைஞ்சு நல்லபடியாக திருமணம் செஞ்சு வைக்க போகிறீங்க. ரிஷப ராசி பெற்றோர்கள் வந்து அக்கடான்னு உட்கார போகிறீங்கங்க. அப்பாடா நம்மளோட டியூட்டி எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேட் நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ந நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உட்கார போகிறீங்க. பிள்ளைகள் வந்து அந்த அளவுக்கு உங்களை தாங்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்களும் வந்து பிள்ளைங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு இருந்திருக்கீங்க. ஒரு புது தொழில் ஆரம்பிக்கலாமா வேணாமான்ற குழப்ப நிலையிலே இருந்திருப்பீங்க. இப்போ இது இது சரியான நேரம்தாங்க. இப்போ ஆரம்பித்து பாருங்கள், லாபம் அந்த அளவுக்கு வரும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே ரொம்ப சரியான முடிவாகவே அமைய போகிற நாள் தாங்க இது. எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே அது உங்களோட முடிவாக மட்டுமே இருக்கணும். வேறு யாரோட முடிவுக்காகவும் நீங்கள் கட்டுப்பட்டு எடுக்கிற எடுக்கக்கூடாது. முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட மூளையை வந்து பயன்படுத்துங்க.
இது வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லதாகவே அமையும். உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சொந்தக்காரங்க வழியாக தான் உங்களுக்கு அன்பு தொல்லைகள் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. யாரை நம்பியும் கையெழுத்து போடாதீங்க. மோஸ்ட்லி நீங்கள் வந்து ரொம்ப இலகுன மனசாக தான் இருப்பீங்க. உங்கள் வீட்டில் ரிஷப ராசி குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கையால் அன்னதானம் கொடுக்க வைங்க. ஒன்றும் வேணாங்க, சிவன் கோயில் போனீங்கன்னா அந்த பசுமாட்டுக்கு புல், கீரை இந்த மாதிரி அந்த குழந்தை கையில் கொடுத்து கொடுக்க வைங்க. இல்லைன்னா இல்லாதப்பட்டவங்க நிறைய பேர் இந்த வழியில் இருப்பாங்கங்க. அவங்கள்ட்ட இந்த சாப்பாடு வாங்கி கொடுத்து அந்த குழந்தை கையால் கொடுக்க வைங்க. மனசில் இருந்த குழப்பமெல்லாம் இனி தீருங்க. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இப்போ கல்யாணம் நடக்கும். எந்த ஒரு தடையும் இல்லாமல் கல்யாணம் நடக்க போகுது. ரிஷப ராசிக்கு நெகட்டிவ்னு சொல்ல போனால் வார்த்தைகள் தாங்க. வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து விடுங்க. மண்ணை போட்டால் அள்ளிடலாம், சொல்ல போட்டால் அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நா ஒரு தடவை நீங்கள் சொன்ன சொல்லு அது ஆறா மறுவா மாறி மற்றவங்களுக்கு ரொம்ப வலியை கொடுக்கும். அப்புறம் நீங்கள் அவங்கள எப்போ பார்த்தாலுமே அவங்களுக்கு நீங்கள் சொன்ன வார்த்தைகள் மட்டும்தான் நினைவுக்கு வரப்போகும். முக்கியமாக யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. இப்போ வர காலகட்டம் உங்களுக்கு முன்னேறக்கூடிய காலகட்டங்க. இப்போ நீங்கள் உழைக்காம வேற எப்போங்க உழைக்க போகிறீங்க? உழைச்சி நீங்கள் முன்னேறி வர காலகட்டங்க. இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. படிக்கிற பசங்களுக்கும் இதே தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் படித்து முன்னேறி வந்துட்டீங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு உங்களை அசைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் நேரம் வரும்னுவாங்க. இது உங்களுக்கான நேரங்க. நல்ல நேரம் எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துட்டு இருந்தீங்கல்ல, நல்ல நேரம் வந்துருச்சுங்க. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு முன்னேறி வாங்க. ரொம்பவும் எளிமையாக எல்லாருக்கும் புரியிறபடி சொல்லணும்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. இதுவரை ரிஷப ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஷ்ணு ஜோதிடம். வாழ்க வளமுடன்.